புரட்படச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பணிவோடு வணங்கி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நாளைய 2024 தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க திருச்சி புறநகர் தெற்கு மாவட்டத்தில் உட்பட்ட 3 சட்டமன்ற தொகுதிக்கும் சிறப்பாக பூத் கமிட்டி நிர்வாகிகளை நியமித்து இங்கு வருகை ஆலோசனை வழங்க வருகைந்துள்ள சேலத்திலிருந்து வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் செம்மரன் அவர்களே, 3 சட்டமன்ற தொகுதிக்கும் உட்பட்ட நிர்வாகிகளை எழுச்சியோடும் மிகுந்த கழக பற்றோடும் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ப. குமாரன் அவர்களை இந்த நேரத்தில் பணிவோடு வணங்கி, இன்றைய தினம் இந்த லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் BLA 2 நிர்வாகிகளை சிறந்த முறையிலே ஒருங்கிணைக்கக்கூடிய லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், நகர கழகத்தினுடைய செயலாளர்கள், வருகை தந்து சிறப்பித்துள்ள மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், சார்பணி செயலாளர்கள், BLA 2க்களாக நாங்கள் 294 பூத்துக்கும் வாக்காளர் சிறப்பு தீவிர சிறப்பு திருத்த முகாம் நடைபெறுகிறது. இது எல்லாத்துக்குமே தெரியும். நாம எல்லாரும் அந்த பூத் கமிட்டி பணியில ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படிதானே? ஏற்கனவே நம்ம பூத்துல வந்து அந்த பணியை தொடங்கியாச்சா? நம்ம பூத்துக்கு வந்து அந்த பூத் லெவல் ஆபீசர் வந்துட்டாங்களா வரலையா? வந்திருக்காங்களா? என்ன சொல்றாங்க? ஃபார்ம் கொடுக்குறாங்க. அதான் இது வரைக்கும் எல்லாத்துக்கும் ஓட்டு இருக்கா? நம்ம எல்லாரும் ஓட்டு போடுறோமா மாட்டோமா? ஓட்டு போடணும்னா நமக்கு வாக்கு உரிமை இருக்கணும். வாக்குரிமை இருந்தா மட்டும்தான் வாக்களிக்க முடியும், அப்படிதானே? ஆனா இன்றைய சூழல்ல நமக்கு வாக்கு யாருக்கும் கிடையாது. நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் இன்றைய தினம் நம்முடைய BLO, நம்ம பகுதிக்கு வருகை தந்துள்ள BLO form கொண்டு வருவாங்க. அந்த ஃபார்மை முழுமையா பூர்த்தி பண்ணி கொடுத்தா மட்டும்தான் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம வாக்களிக்க முடியும். எனக்கு தான் வந்து ஏற்கனவே ஓட்டு இருக்கு, நான் தான் கட்சி தொடங்கிய நாள்ல இருந்து நம்ம கட்சிக்கு வாக்களிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் 10 வருஷமா ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கும் ஓட்டு இருக்கு, எங்க வீட்லயும் ஓட்டு இருக்கு, அப்புறம் ஏன் நான் புதுசா சேர்க்கணும்னு நீங்க கவனக்குறைவா இருந்துட்டால் வரக்கூடிய தேர்தலில் நாம வாக்களிக்க முடியாத சூழல் வந்துடும். இதான் முதல் பாயிண்ட். நாம எல்லாரும் BLA 2, அதாவது அதிமுகல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட, நீங்க எல்லாம் தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பூத்து முகவர்.
நம்ம பகுதிக்கு ஒரு பஞ்சாயத்திலிருந்து ஒரு பால்வாடி டீச்சரோ ஒரு மீனியலோ இல்ல கிளர்க்கோ இல்ல யாரோ ஒருத்தர் நம்ம பூத்துக்கு ஒருத்தர் வந்திருப்பாங்க, ஒரு ஆபீசர் வருவாங்க. அவங்க வரும்பொழுது வாக்காளர் சம்பந்தப்பட்ட படிவத்தை கொண்டு வருவாங்க. அவங்க வரும்பொழுது 2 படிவம் கொண்டு வருவாங்க. 2 படிவம் யாருன்னா ஒரே நபருக்கு 2 படிவம் கொண்டு வருவாங்க. அந்த படிவத்துல ஒரு படிவத்தை முழுசா நம்ம பூர்த்தி பண்ணி அவங்க கிட்ட திரும்ப கொடுத்துடணும். நம்முடைய கலர் புகைப்படத்தை ஒட்டி அந்த ஃபார்ம்ல 2 ஃபார்ம் தர்றதுல ஒரு படிவத்தை நம்ம கையெழுத்து போட்டு அவங்ககிட்டயும் கையெழுத்து வாங்கி திரும்பி அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடணும். நம்ம குடும்பத்துல ஒரு ஓட்டு இருந்தாலும் அதான் வரைமுறை. 2 ஓட்டு இருக்கு, 3 ஓட்டு இருக்கு, 4 ஓட்டு இருக்கு, 5 ஓட்டு இருக்குனாலும் இதுதான் முறை. நான் எனக்கு என்னுடைய குடும்பத்துல இது வரைக்கும் நடந்த முறை எப்படின்னா, இப்ப நம்ம குடும்பத்துல இருப்போம். நம்ம இருக்கும்போது நம்ம வீட்டு பிள்ளைங்க யாராச்சும் ஒரு 18 வயசு பூர்த்தி அடைஞ்சக்கூடிய யாரோ நம்ம வீட்டில் இருக்க நம்முடைய பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஓட்டை சேர்த்திருப்போம். நம்ம வீட்டில் யாராவது ஒரு பொண்ணு இருந்து கட்டி கொடுத்துருந்தோம்னா அவங்களுடைய வாக்கை நீக்கியிருப்போம். சில நேரங்களில் யாராவது குடும்பத்தில் யாராவது தவறி இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாக்கு இது வரைக்கும் நீக்கியிருப்போம். அது மாதிரி முறை இப்ப கிடையாது. திரும்ப முழுசா முதல்ல இருந்து நம்முடைய வாக்குகளை சேர்க்கணும். இதுதான் நம்பர் 1. அந்த படிவத்துல ஏற்கனவே போட்டோ இருக்கும், QR கோடெல்லாம் போட்டு நம்ம புகைப்படம்லாம் ஒட்டி நம்ம எந்த பூத்துல ஓட்டு போடுறோம் நம்ம எல்லாமே இருக்கும். இருந்தாலும் திரும்ப நம்ம கைப்பட எழுதி நம்மளுடைய பேரு, முகவரி, வாக்காளருடைய அடையாள அட்டை நம்பரு, ஆதார் நம்பரு, புதுசா கலர் போட்டோ இதெல்லாம் ஒட்டி அந்த படிவத்துல 3 காலம் இருக்கும், 3 பாக்ஸ் இருக்கும். அதுல மேல உள்ளதை முழுசா நம்மளுடைய தகவலை பூர்த்தி பண்ணிக்கணும். கீழே வந்து 2 இடம் இருக்கும். அந்த 2 இடத்துல நம்மளுடைய குடும்பத்துல சேர்ந்தவங்க, நம்மளுடைய அப்பாவோட ஓட்டோ அம்மாவுடைய ஓட்டோ அவங்களுடைய தகவல்களை கீழே பூர்த்தி பண்ணிக்கணும். இது தெரிஞ்சிச்சுன்னா நீங்க பூர்த்தி பண்ணி கொடுத்துருங்க. இல்லைன்னா சம்பந்தப்பட்ட ஆபீசர்ட்டே கேட்டு இது எனக்கு தெரியாது, நீங்க முழுசா பூர்த்தி பண்ணி கொடுங்கன்னா அவங்க பூர்த்தி பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க முழுசா பூர்த்தி பண்ண படிவத்தை நீங்க கையெழுத்து போட்டு வந்திருக்கக்கூடிய அதிகாரி கையெழுத்து போட்டு கொடுத்தா மட்டும்தான் வரக்கூடிய தேர்தலும் வாக்களிக்க முடியும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? ஓரளவு புரிஞ்சிச்சா? ஓரளவு புரிஞ்சிச்சுன்னா போதும், வரக்கூடிய அதிகாரிகள்ட்ட வேலை வாங்கிடலாம். ஏன்னா இன்றைய தினம் வந்து விடியா திமுக அரசாங்கம் வந்து இந்த எஸ்ஐஆர் இப்ப என்ன இப்ப எஸ்ஐஆர் செயல்பாடு என்ன? செத்துருக்கவங்களை இறந்து போனவங்களை நீக்க போறாங்க. வெளிநாட்டுல இந்த நம்ம தொகுதிக்கு வரவே மாட்டாங்க அப்படிங்கிறவங்க நீக்க போறாங்க. இரட்டை பதிவு இருந்தா நீக்க போறாங்க. புதுசா வாக்காளர் இருந்தா நீக்க போறாங்க, சேர்க்க போறாங்க. இது ஒரு தப்பா? ஏன்னா நம்மளுடைய வாக்காளர் பட்டியல்ல ஒரு 20% மேல இந்த மாதிரி குளறுபடிகள்லாம் இருக்கு, அப்படிதானே? இதை முழுசா பூர்த்தி பண்ணி நம்ம தொகுதியில நம்ம பூத்துல நம்ம யாரெல்லாம் வசிக்கிறாங்களோ அவங்களுடைய வாக்குகளை மட்டும் வச்சு ஒரு வாக்காளர் பட்டியல் தயாரிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குறது அந்த எஸ்ஐஆர். இது ஒரு பெரிய தவறான செயலா?
இதை வந்து இன்னைக்கு விடியா திமுக அரசாங்கம் என்னமோ மிகப்பெரிய தவறு நடக்க போற மாதிரியும் மற்ற கட்சியெல்லாம் சேர்ந்து திமுக அரசாங்கத்துக்கு எதிராக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குற மாதிரியும் இன்னைக்கு வந்து செய்தியிலையும் டிவிலையும் தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நாம விழிப்போட இருந்து நம்மளுடைய வாக்குகள், நம்ம குடும்பத்துடைய வாக்குகள் யாரையும் தவிர்த்திடக்கூடாது. வர்றவன் யார்? நம்ம கட்சிக்காரன் வர போனா அவன் ஒரு அதிகாரி, அவன் வந்து திமுக காரனோட சேர்ந்து டைப் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய வாக்குகளையும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஒரு ஒரு அதிகாரியும் 3 தடவை நம்ம குடும்பத்துக்கு வந்து நம்ம வீட்டுக்கு கதவை தட்டி வந்து இந்த படிவத்தை சேர்க்கணுங்கிறது வரைமுறை. முதல் தடவை நம்ம வீட்டுக்கு அந்த அதிகாரி வர்றாங்க, நம்ம இல்லை. ரெண்டாவது தடவை வர்றாங்க, அப்பவும் நம்ம இல்லை. மூணாவது தடவையும் வர்றாங்க, அப்பவும் நம்ம இல்லைன்னா மட்டும்தான் நம்மளுடைய வாக்கு இருக்காம போயிடும். ஆனா நம்ம என்ன குடும்பத்தை காலி பண்ணியா போறோம் ஒரு மாசத்துல? இல்லை இல்லை. அப்ப நாம முழுமையா முதல் தடவையே அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அன்னைக்கே ஒப்படைக்கிறது அவசியம் கிடையாது. அன்னைக்கே ஒப்படைக்கிறது அவசியம் கிடையாது. ஆனா முழுமையா இந்த வாக்குகளை வாக்காளர் சேர்க்கிற பணியை நம்ம சேர்க்கணும். நம்மளுடைய கட்சிக்காரவங்க நம்ம போயிட்டு அந்த BLA 2ஓட போயிட்டு, ஏன்னா நீங்க தான் அங்கீகரிக்கப்பட்ட முகவர். நீங்க வந்து ஒரு BLO ஆபீசரோட போறதுக்கு உங்களுக்கு முழு தகுதி, முழு அதிகாரம் உங்களுக்கு உண்டு. நீங்க போயிட்டு மற்ற கட்சிக்காரங்க யாராச்சும் வந்து கேள்வி கேட்டா, ஐயோ நான் தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட நான் பூத்து முகவர், எலெக்ஷன் கமிஷன்ல என் பேர் இருக்கு, எங்களுடைய மாவட்ட செயலர் என்னோட போட்டோ வாங்கி ஒட்டி 3 கையெழுத்து போட்டு அவர் மாவட்ட செயலர் பரிந்துரை பண்ணி, கலெக்டர் பரிந்துரை பண்ணி இந்திய தேர்தல் ஆணையர் கெஜெட்ல என் போட்டோ இருக்கு, நீ யாரையா கேள்வி கேட்கறதுக்கு அப்படிங்கிற உரிமை உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா முழுசா லால்குடி சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய இந்த 294 பூத்துலையும் எப்ப தேர்தல் வந்தாலும், சட்டமன்ற தேர்தல் வந்தாலும், நாடாளுமன்ற தேர்தல் வந்தாலும், உள்ளாட்சி தேர்தல் வந்தாலும் முழுமையா தேர்தல் அன்னைக்கு காலையில 9 மணிக்கு போலிங்னா விடிய கிளம்ப 5 மணிக்கே எந்திரிச்சு போய் போலிங் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து அந்த முழுமையான வாக்கு நிறைவு, எல்லாரும் வாக்களிச்சுட்டாங்க அப்படிங்கிற வாக்காளர் பட்டியலை டிக்கெட் அடிச்சு கொடுத்து இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் வரல, இவங்கெல்லாம் வந்து 2 தடவை வந்திருக்காங்கன்னு நீங்க ஓட்டே போடக்கூடாது அப்படின்னு தடுக்கக்கூடிய ஒரு முழு அதிகாரம் படைத்திருக்கக்கூடிய இந்த BLA 2 நினைச்சா மட்டும்தான் நம்முடைய அந்த முழு வாக்குகளையும் சேர்க்க முடியும். இந்த அதிகாரம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த பணியை நாம் சிறப்பாக செய்யும் பொழுதுதான் தொடர் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த லால்குடி சட்டமன்ற தொகுதியுடைய வரலாற்றை உடைத்து 2026 நம்மளுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் லால்குடி சட்டமன்ற தொகுதியை நாம் வென்றெடுத்தே ஆக வேண்டும். எந்த மாற்று கருத்தும் கூடாது, எந்த மனஸ்தாபமும் கூடாது. நாம தான் நம்ம பூத்துக்கு ராஜா. நம்ம மாவட்ட செயலர் 3 தொகுதி இருக்குது. நம்ம மாவட்ட பொறுப்பாளர் அமைச்சர் சேலத்துல நம்மளுடைய பொதுச்செயலாளர் ஊர்ல வந்திருக்காரு. இங்க மணப்பாறையில் 324 பூத்து காலைல பூத் கமிட்டி முடிச்சுட்டு வந்திருக்கோம். திருவெறும்பூர்ல 294 பூத்து, இங்க ஒரு பூத்து அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய 896 பூத்து, கிட்டத்தட்ட இந்த 896 பூத்தையும் கண்காணிக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்புல மாவட்ட செயலர் இருக்காங்க, மாவட்ட பொறுப்பாளர் இருக்காங்க. ஆனா நம்ம லால்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நீங்க நம்ம பூத்துக்கு நம்ம தான் ராஜா. ஒரு பூத்து தானே பார்க்க போறோம். அந்த ஒரு பூத்துல இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வேற ஊருக்காரனா நம்ம வீதியில கீழே தெரு, மேல தெரு, பக்கத்துல உள்ளவங்க, இந்த மாதிரி வீட்டில் உள்ளவங்க கதவை தட்டி அவங்களுடைய வாக்காளர்களை தவிர்த்துடாம, குறிப்பா நமக்காக வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களை வந்து அவங்களே வீட்டில் இல்லாட்டியும், அக்கா, அண்ணே, இது மாதிரி பிடிஓ ஆஃபீஸ்ல வந்திருக்காங்க, வாக்காளர் ஆஃபீஸ்ல வந்திருக்காங்க, நீங்க தயவு செஞ்சு இந்த தடவை இல்லாட்டியும் பரவாயில்ல, நாளைக்கு நீங்க அவசியம் வந்துருங்க. நீங்க வந்து கையெழுத்து போட்டு ஃபார்ம் வாங்கினா மட்டும்தான் உங்களுடைய ஓட்டை சேர்க்க முடியும். நீங்க ஓட்டை சேர்த்தாதான் நீங்க வாக்களிக்க முடியும். அப்பதான் தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு எந்த நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் நாங்க பண்ண முடியும். நல்லது கெட்டதுங்கிறது எது உங்களுக்கு தான் தெரியுமே. எதுவா இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு வீட்டு கதவை திறந்து தட்டி நான் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க அதுக்கான பணியை நீங்க வந்து நீங்க வாக்காளர்களை சேர்க்கணுங்கிற விஷயத்தை சொல்லிட்டு, இன்னும் நிறைய இருக்கு. அது சம்பந்தமா நம்முடைய மாவட்ட செயலாளர், நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர்லாம் அது சம்பந்தமா பேசுவாங்க.